வணக்கம், என்னுடைய பேர் ரா. சண்முகசாமி, தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், விழுப்புரம் மாவட்டம். குழந்தைகளுடைய அறிவியல் சிந்தனை வளர்க்கும் பொருட்டு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய அறிவியல் இயக்க புத்தகங்கள் வெளியிடும். அதனோடு சேர்ந்து குழந்தைகளை சிந்திப்பதற்கான கூடுதல் சிந்திப்பவர் அவங்களை அறிவுரை சொல்வதல்ல, அவர்களை அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்பதற்கான அறிவியல் பொம்மைகளையும் நாங்கள் வந்து கூடுதலாக வச்சுருக்கிறோம். இது விற்பனைக்கின்றது கான்செப்டை தாண்டி குழந்தைகளை வந்து தங்களுடைய சிந்தனை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றதுனால அந்த வகையில் சில பொருட்களை மட்டும் உங்களோடு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்கே வரக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் முதல்ல வந்து அந்த யாருக்கும் எதுவும் சொல்லி கொடுத்துட மாட்டோம். முதல்ல கேள்விகள் எழுப்புறது, ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி எழுப்பணும். அப்படி எழுப்பினால் மட்டுமே அவங்களுக்கு அடுத்த கட்டத்தை அவங்களை சிந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கும். அந்த வகையில் இங்கே ஒரு சின்ன ஒரு கேள்வி, இந்த இதே ஒரு வினாக்குறி, இந்த ஒரு சாய்ஸே வினாக்குறி. இந்த டாய்ஸில் வந்து இதனுடைய புவியீர்ப்பு மையம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் எனக்கு இந்த புவியீர்ப்பு மையத்தை என்னுடைய வசதிக்கு ஏற்ப நான் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு இங்கே கொண்டு வரணும். ஆனால் நிற்க மாட்டேங்குது. ஆனால் புவியீர்ப்பு மையம் இங்கேருந்து நான் கொண்டு வரணும்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது, நான் யோசனை பண்ணேன். அப்போ நான் இது எனக்கு பயன்படுத்துகிறேன். நான் ஒரு இப்போ வரவங்களுக்கு நான் ஒரு டெஸ்ட் வைப்பேன், இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு உருவாக்கி தரலாம், நீங்கள் புவியீர்ப்பு மையத்தை மாற்றி அமைக்கலாம்னு சொல்லுவேன். அவங்க முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. கடைசியில் வந்து அவங்க நாம தான் சொல்லித் தருவோம். அப்போ அதன் பிறகு இவங்களுக்கு இந்த பெல்ட்டை பயன்படுத்தி புவியீர்ப்பு மையத்தை மாற்றி அமைச்சிட்டோம். இந்த புவியீர்ப்பு மையம் மாற்றி அமைக்கிறது என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கிற இந்த மையத்தை என்னுடைய விரலுக்கு மாற்றி அமைக்கிறது. அப்போ இது இந்த பெல்ட் வந்து எனக்கு அது பயன்படுது. எப்படி பயன்படுதுன்னா, இங்கே இருக்கிற புவியீர்ப்பு மையத்தை இந்த பெல்ட்டினுடைய நுனி என்னுடைய விரலுக்கு கடத்தி கொடுக்குது. இப்படி செய்யறது மூலமாக நம்முடைய சின்ன வயசெல்லாம் நம்ம வந்து தாத்தா பாட்டிகள்லாம் வந்து தலையில் குடம், இடுப்பில் குடத்தை வச்சுட்டு போவாங்க. அந்த குடத்தை வச்சுட்டு போகும்போது ஒரு கேள்வி எழும், சதுக்கின்னு கீழே விழணுமே, ஏன் விழ மாட்டேங்குதுன்னு. அப்போ அந்த குடத்தை இடுப்பில் வச்ச உடனே வளைச்சுக்குவாங்க. அப்போ காரணம் புவியீர்ப்பு மையத்தை பேலன்ஸ் சரி செய்வதற்காக பண்ணுவாங்க. அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் வெறும் 15 ரூபாயில் குழந்தைங்களுடைய சிந்தனை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஷின் மார்க் உருவாக்கியிருக்கோம். இது மாதிரி ஏராளமானது. ஒன்று வந்து அடுத்தது இங்கே பிள்ளைங்களுக்கான தங்களுடைய சிந்தனை திறனை வந்து கூடுதலாக ஒருமுகப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் ஒரு கப்பன் பால். இதை என்ன பண்ணுறோன்னா இப்படி தூக்கி கொண்டு வந்து இதில் போடணும். இப்படி போடுறது மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு என்னாலே முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குற விஷயமா அந்த குழந்தைங்களுக்கான கப்பன் பாலாக சொல்லி கொடுக்குறோம். இன்னும் ஏராளமான செயல்பாடுகள் பாரு. யோயோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விளையாட்டு. இதை நான் கையில் நான் இங்கே பாருங்கள், இது நான் சுற்றி விடவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சுற்றி மட்டும் தான் விட்டோம். ஆனால் இது எந்த விசையும் கொடுக்கல. விசையும் கொடுக்காமல் இருக்கும் பொழுது இப்படி இதை மட்டும் தான் பிடிச்சேன், இது மறுபடியும் வந்து மேலே வருது. அப்போ இதுக்கு என்ன தேவை இருக்குது? நாம் ஒரு விசை, ஒரு பொருள் வந்து முடுக்கம் கொடுத்தா அது என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்கான கான்செப்டுக்கு இந்த யோயோங்கிறது. அடுத்தது வந்து சின்ன ஒரு பம்பரம். நாம் வந்து சின்ன வயசில் வந்து கயிறு விடுற பம்பரம்லாம் வச்சுருப்போம். இந்த பம்பரம் என்னென்னா, நான் வந்து இப்படி சுற்றி விடுறேன், அந்த பம்பரம் வந்து தன்னை திருப்பிக்கும்.
தன்னை வந்து திருப்பிக்குது. அப்போ இதில் என்ன அறிவியல் இருக்குது அப்படின்றது குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ வந்து நம்ம பேருந்தில் பயணிக்கும் பொழுது சீட்டில் உட்காந்துருப்போம், ஏதோ ஒரு வளைவில் திரும்பும் பொழுது திடீர்னு நம்ம வந்து சாட்சி விட்டுருவோம். அப்போ அந்த இடத்துல அந்த கைப்பிடி, சீட்டு கைப்பிடி பிடிச்சா மட்டும்தான் நம்ம உட்கார முடியும். இல்லைன்னா யாருமே இடிச்சுடுவோம், சண்டை கூட போட்டுருவோம். அப்போ அதுக்கான காரணம் என்ன? வளைவில் திரும்பும்பொழுது அவங்க ஒரு விசை உருவாகுது, மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். அதுதான் இந்த இடத்துலையும் இதை நான் சுற்றும் பொழுது இந்த டாப் வந்து மையத்தொட்டு விலகுது, ஒரு கட்டத்துக்கு வந்து மாறுது. அதுக்கான ஒரு விளையாட்டை தான் இந்த டாப், ஃபிங்கர் டாப். சார், இது ஃபிங்கர் டாப் சொல்லுவது. இது ஃபிங்கராக நம்ம வந்து சுற்றி விட்டோம்னு சொன்னால் அது தலைகீழ மாறி திரும்பி நின்றோம். அங்கே பாருங்க, இதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். நம்ம வந்து பேருந்தில் பயணிக்கும் பொழுது பேருந்து டிரைவர் வந்து பெண்டில் திருப்பும் பொழுது நாம் பஸ்ஸு பிடிச்சின்னு உக்காந்தா கூட எப்படியாவது சாட்சி விடும். அதுக்கு என்ன காரணம்? நாம் வந்து டிரைவர் சரியாக ஓட்டணும்னு சிலருக்கு ஃபீல் பண்ணோம். அப்படி இல்லை, வளைவில் திரும்பும்போது காரணம் அவங்க ஒரு விசை உருவாகுது. அதுதான் மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் இங்கிலீஷ் சொல்லுவோம். இந்த மேலே இருக்கிற இந்த குச்சி மாதிரி நிற்கிறது வந்து மையத்தில் நம்ம சுற்றி விடும்போது மைய விலக்கு விசை உருவாகுது. அதன் மூலமாக விலகிறதுனால இது பக்கத்தில் போயிட்டு ஒரு கட்டத்தில் திரும்பிடுது. இதுதான் காரணம். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லுவதற்கு இங்கே இருக்குது. இது ஒரு சின்ன பால். இது இந்த பால் வந்து என்னென்னா அமுக இந்த பால் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக வாயில் வச்சு ஊதலாம். அதை இங்கே ஊதும் பொழுது இங்கே இப்படி வாயில் வச்சு ஊதுறோம். இந்த பால் கீழே விழவே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன ஆகுதுன்னா மேலே ரொம்ப தூரம் போகலை, கீழேயும் விழுந்துடல. நான் இங்கே ஊதும்போது இங்கே ஒரு சின்ன துளை இருக்குது, அந்த வழியாக காற்று வெளியே வருது. இந்த பந்து பூமியில மட்டும்தான் இதை மாதிரி சுத்த முடியும். நிலவுக்கோ செவ்வாய் கிரகத்தோ மற்ற காற்று இல்லாத கிரகத்துக்கு போனோம் சொன்னால் இந்த பயிற்சி செய்ய முடியாது. அப்போ இது ஏன் எதற்கு எப்படின்னு வரும்பொழுது நான் ஊதுற காற்று இந்த தொலை வழியாக வெளியே வருது. வரும்பொழுது இந்த பந்தை சுற்றி ஒரு கூடை மாதிரி வெளியே வருது. அப்படி வெளியே வரும்பொழுது இங்கே காற்றின் அழுத்தம் குறையும். இந்த இடத்துல ஒரு காற்றின் அழுத்தம் குறையும் பொழுது அந்த காற்றின் அழுத்தத்தை சரி பண்ணணும்னு சொன்னால் வெளியில் இருக்கிற காற்று வரணும். எங்கேருந்து வர முடியும் சொன்னால் கீழே இருக்கிற காற்று வர முடியாது. அப்போ மேலே இருக்கிற காற்று தான் அங்கே வர முடியும். அப்போது மேலே இருக்கிற காற்று இந்த இடத்த நிரப்ப வரணும்னு நினைக்கும் பொழுது இந்த பந்து குறுக்கால இருப்பதனால இந்த பந்தை வந்து தள்ளிக்கிட்டே வருது. அதனால தான் பந்து தூரம் போய் விழுந்தில்லை.
நாம் ஊதிக்கிட்டே இருக்கிறதுனால நாம் வந்து கொடுக்குற அழுத்தத்தினால மேலே பந்து எழும்புது. இன்னொரு காரணம் அதில் இருக்குது. இதுவே வந்து நிலவில் போனால் புவியீர்ப்பு விசை இருக்காது. அப்போ அந்த பந்து நம்ம ஊதி விட்டால் மேலே மட்டும் தான் இருக்கும், கீழே விழாது. அப்போ ஏன் கீழே இறங்குதுன்னா புவியீர்ப்பு விசை வந்து கீழ் நோக்கி இழுக்குது. இந்த ஏற்பாடும் இதில் இருக்கிறதுனால இது ஒரு அருமையான விளையாட்டு. இதெல்லாம் பேனாக்களை கூட வச்சு விளையாடிட்டு இருப்போம். இது குழந்தைங்களுக்கான சின்ன விளையாட்டுகள் இருக்குது. அப்போ மற்றதெல்லாம் வந்து ஒரு குரங்கு 2 நாள் முன்னாடி குரங்கு வந்து இந்த முட்டையை பை இங்கிறது தூக்கிட்டு போயிடுச்சுங்க. இங்கேருந்து ஜன்னல் வச்சு ஏன்பா ஏன்பா எடுத்துகிட்டு போனேன்னு கேட்குறேன். அவங்க என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. இது அசைவ முட்டை இல்லை, சைவ முட்டை, மரத்தால் செய்த முட்டை அப்படின்னு சொல்லி சொன்னோம். இது குழந்தைங்க எப்படி குரங்கு வந்து முட்டைன்னு சொல்லிட்டு எடுத்து போச்சோ அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து பார்த்துட்டு, அங்கிள் என்ன முட்டையாக இருக்குது? ஆமாம் அப்படி பார்த்துட்டு ஆமாம் மரத்தாலான முட்டை அப்படி பார்க்குறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு அந்த சிந்தனை வந்து அந்த நேரத்தில் ஒருமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான விஷயங்களாக இந்த டாய்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சின்ன வயசில் நாம் பெரியவங்க எல்லாரும் விளையாடிருப்போம் இந்த விளையாட்டு. இது என்னென்னா சின்ன வயசில் விளையாடும் போது எப்படி விளையாடுவோம்னு சொன்னால், ஒரு சோடா மூடி கார்க்கு இருக்கும், எல்லாருக்கும் தெரியும் சோடா மூடி கார்க்கு. அந்த கார்க்கில் வந்து ஒரு ஆணி வச்சு பொத்தை போட்டுட்டு கைத்தை சுற்றி விட்டுட்டு அழகாக சுற்றுவோம். இது ஒரு வீல். இது கூடுதலாக சத்தம் அதிகம் கேட்கறதுக்கு காரணம் இதில் துளைகள் இருக்குது உள்ளார. இந்த வீல் ஸ்பின்னிங் வீல் வந்து இது வந்து ஒரு கேள்வியில் இருக்குது, இது ஏன் சார் இது சுற்றுது அப்படி சொன்னால், இது இப்போ சுத்தாது. ஏன்னா இப்போ வந்து இது சுருள் இல்லை, முறுக்கி விட்ட உடனே ஒரு சுருள் வருது. சுருள் வர்றதுக்கு காரணம் மீட்சித்தன்மை. அந்த மீட்சித்தன்மை வரதுனால தான் இழுத்து விடும்போது விட முடியுது. இது குழந்தைங்களுக்கு எளிமையாக பயன்படும் ஒரு விளையாட்டு. இந்த வழியாக காற்று வெளியே வர்றதுனால போகிறது சத்தம் கேட்குது. இதுக்கான விளையாட்டு வீல் விளையாட்டு ஒன்று. சாதாரணமாக கை பம்பரம், கையால் சுற்றி வர பம்பரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கை பம்பரம் அது. அதுக்கு அடுத்தது அதே பம்பரம் சின்ன வயசெல்லாம் நாம் எப்படி விட்டுருப்போம்னா, பம்பரத்தை கைத்தால் சுற்றி விட்டுருப்போம். அதே கயிறு இன்னைக்கு வந்து பம்பரத்தோடு இருக்குது. அதுக்கான விளையாட்டு. அந்த விளையாட்டு சின்ன வயசில் விளையாடுற விளையாட்டுக்கு அது. இது குழந்தைங்கள் வந்து தங்கள் விளையாடுறதுக்கு. அடுத்து இங்கே இது ஒரு முக்கியமான விளையாட்டு. இது பெரியவங்க உட்பட எல்லோருமே விளையாடுற விளையாட்டு இது. இது 2 நாள் ஒருத்தர் சொல்லிட்டு போன, ஒரு நண்பர் சொல்லிட்டு போன விஷயம், 2 நாள் விளையாடி எனக்கு வரல. ஒரு மிஸ் சொன்னாங்க, சார் 2 நாள் விளையாடினா அப்போ வரல சார்னாங்க. அதுக்கு வந்து என்ன, இது ஒரு கனசதுரமாக உருவாக்கணும். இதை மாதிரி தனியாக பிரித்து கொடுத்துருக்கிறது. இதை வந்து ஒருமுகப்படுத்திட்டு கொண்டு வந்து நம்ம கனசதுரம் வரணும். அப்படின்னா உங்களுக்கான சிந்தனை திறன் வந்து ஒருமுகப்படுத்தி நிறுத்துவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்குது. மற்றெல்லாம் குழந்தைகள், ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டே வந்த குழந்தை இதை பார்த்த உடனே அப்படியே அழுது கம்முன்னு நின்றுட்டாங்க, அமைதியாக இருந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விளையாட்டுக்கான ஒரு பொம்மையாக இது இருக்குது. அடுத்து வந்து இன்னும் ஒன்று முக்கியமான விளையாட்டு ஒன்று, XOன்னு ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டில் வந்து என்ன இருக்குன்னா, XO விளையாட்டு. எக்ஸ் வந்து ஒரு 5 இருக்கும், ஓ வந்து ஒரு 4 இருக்கும். இது 2 பேர் விளையாடலாம். இந்த விளையாட்டை வந்து பிரித்து எடுத்து கொடுத்துட்ட உடனே ஒருத்தர் ஓ வைப்பார், பக்கத்தில் எக்ஸ் ஒருத்தர் வைக்கணும். அப்படி வச்சுக்கிட்டே வரும்பொழுது 2 எக்ஸ் பக்கத்தில் வந்துட்டாலோ அல்லது 2 ஓ பக்கத்தில் வந்துட்டாலோ அவுட்டு, விளையாட்டை விட்டு வெளியேறிடணும். அந்த விளையாட்டு இது. இந்த விளையாட்டு குழந்தைங்களை வந்து ஆர்வமாக பார்த்து இது எல்லாரும் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இது இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே வாங்கிட்டு போகிறதுக்கான பிள்ளைங்களுக்கான வாய்ப்பாக இருக்குது. அது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து இங்கே பாருங்க, இது ஒரு கோபுரம், வீல்கள் நிறைய இருக்கும். இது பிரித்து கீழே வச்சுட்டோம்னு சொன்னால் அது அப்புறமா அதை என்ன பண்ணோம்னா பிரிச்சே காமிச்சு விட்ருவோம். இது பிரிச்சுட்டு குழந்தைங்களை வந்து அடுக்க சொல்லணும். அடுக்க சொல்கிறதுங்க விளையாட்டு. இது தனியாக இருக்கும். இது தனியாக இருந்ததுக்கப்புறம் இது பிரித்து வச்சுட்டு குழந்தைங்களை வந்து அவங்களுடைய சிந்தனை ஒருமைப்படுத்துறதுக்காக நீங்கள் அடுக்குங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை அடுக்கிறா அப்படின்னா இப்படி அடுக்கிறார், மாறி போகுது பாருங்க. இப்போ மாறிடுச்சு. அதாவது அவங்களுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி வராது. அப்போ இங்கே சிந்தனை ஒருமைப்படுத்துறதுக்காக எது வந்து பெருசாக இருக்கிறதுனால பெரியது சிறியது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விளையாட்டாகவும் இருக்கும். பார்த்துட்டு இதில் எது ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கே ஒரு குழப்பம் இருக்கும். சரி ஓகே, இது பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குமா, சரி இதை போட்டு பார்ப்போம், அடுத்து இதை போட்டு பார்ப்போம். அப்போ இது வருதுங்களா, அடுத்து இது வருதுங்களா, ஆ வருது வருது வருது, ஆ நல்லா விளையாட்டு வருது, ஓகே. இப்போ வந்து எனக்கு அந்த சிந்தனை வந்து என்னால் ஒருமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. மாற்றி போடாமல் கரெக்டாக போட்டால் விளையாட்டு. இது ஒவ்வொருத்தருமே வந்து விளையாடும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு திறமையை ஒரு நான் வெற்றி பெற்றுட்டேன், கடைசியில் வந்து இவர் நிறுத்திடணும். இதுக்கான விளையாட்டு இது. இது ஒரு குழந்தைங்களுக்கான இது. மற்றதெல்லாம் பிள்ளைங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குற விஷயங்கள். அது யோயோ சொல்லிட்டோம், அது பம்பரம் சொல்லிட்டோம். இன்னும் கடைசியாக ஒன்றே ஒன்று, இது குழந்தைங்க வந்து குழந்தைங்களை எல்லாரும் ஆச்சரியப்பட்ட விஷயம். இது ஒரு ரெண்டே ரெண்டு பிளாஸ்டிக் பொருள் தான். இதை வைத்து ஒரு எகிப்து பிரமிடை உருவாக்கணும். பிரமிடுன்னு சொன்னால் ரெண்டு பொருளையும் நீங்கள் ஒன்றா இணைக்கணும். வச்சிட்டிங்கன்னா அது பிரமிடாக வரும். நான் பிரமிடு இப்படி வச்சு பார்க்கலாமா, வருதா? வரல, பிரமிடு வரல. நான் இப்படி வைக்கிறேன், வருதா? வரல. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்படி திருப்பி வச்சு இப்படி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பிரமிடு உருவாக்கிட்டேன் பாருங்கள். இந்த பிரமிடு உருவாக்கிட்டாச்சு. இது அப்படியே பெரியவங்க கையிலையோ குழந்தைங்க கையிலையோ கொடுக்கும்பொழுது இந்த பிரமிடை வந்து திரும்பவும் எடுத்து அவங்க செட் பண்ணுறது கொஞ்சம் நேரம் ஆகும். அப்போ அவங்களுக்கு என்னென்னா நம்முடைய சிந்தனை என்னன்னா, ரெண்டு கையை வந்து ஒன்றா இணைச்சி கொண்டு வர சிந்தனையோ இல்லாட்டி இணையான சிந்தனையை பார்ப்போம். ஏன் மற்றவர்கள்ட்ட சிந்தனை மாறி இருக்க வேண்டாமா, அப்போ மாற்றமான சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக இதை வந்து மாற்றி அமைக்கிற ஏற்பாடு. அந்த விளையாட்டு தான். இது ஒரு திசையில் வைக்கணும், இது ஒரு திசையில் வைக்கணும், ரெண்டு திசையை மாற்றி வைக்கணும் பொழுது அவங்களால வைக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அந்த விளையாட்டு. இது எல்லாருமே வந்து விளையாடணும். அவங்களுக்கான திறமையை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிறது தான். இது பொதுவாக வந்து அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதற்கு இந்த மாதிரி அறிவியல் பொம்மைகள் பயன்படும். இதோடு சேர்ந்து அறிவியல் புத்தகங்களும் குழந்தைங்களுடைய பெரியவங்க, குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்க அனைவரையும் வளப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம்தான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய விழுப்புரம் மாவட்ட ஸ்டால் மாநிலம் முழுவதும் இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தை பிரத்யேகமாக அந்த டாய்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சு உருவாக்கிக்கிட்டு கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அனைவரும் தங்களுடைய திறமையை வளர்த்துக்கொள்வதற்கு ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.